இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Tiruparankundram தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து கோவை காந்தி பூங்கா அருகே பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கி கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். யார் தலைமையில இந்த சாலை மறியலானது நடைபெற்று வருகிறது? இது தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க சுரேஷ்.
நேற்று முதல் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபத்தை நீதிபதியின் உத்தரவின்படி ஏற்ற வேண்டும் என இந்து அமைப்பினர், இந்து மக்கள், பக்தர்கள் என பலரும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்றும் மேல்முறையீட்டிற்கு தமிழக அரசு சென்றது. அதிலேயும் குறிப்பாக இன்று மாலை Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என தீர்ப்பு வந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலையில் நீதிபதி உத்தரவின்படி தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்ற வலியுறுத்தி போராட்டம் நடத்திய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளி ஹெச் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் அங்கு திருப்பரங்குன்றம் சென்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். அவர்களின் கைதை கண்டிக்கும் வகையில் பாஜக இளைஞர் அணி சார்பில் தற்சமயம் காந்தி பார்க் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. அந்த பகுதிக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் தற்சமயம் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட முயற்சித்து முயற்சித்து வருகின்றனர். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கைதை கண்டித்தும் திருப்பரங்குன்றத்தில் உடனடியாக நீதிபதியின் உத்தரவின்படி Karthigai Deepam ஏற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்சமயம் சாலை மறியல் போராட்டமானது பாஜக இளைஞர் அணி சார்பில் நடைபெற்று வருகிறது.
நன்றி சுரேஷ்குமார்.